வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் கொஞ்ச நாளாக நடந்துட்டு வர சில சம்பவங்கள் ரொம்ப வரவேற்கத்தக்க விதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதாவது தலைவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாச்சரிய குரோத பகையெல்லாம் இல்லாமல் பரஸ்பரமாக ஒரு நல்ல உறவுக்குள்ளே வராங்க. இப்படி ஒரு நல்ல அரசியல் ட்ரெண்டு செட் ஆகும்போது இந்த நல்ல அரசியலுக்குள்ளே தன்னை கலந்துக்கவும் முடியாமல், இதில் சேர்ந்து இணக்கமாகவும் இருக்க முடியாமல், முழுமையாக விலகவும் முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிற ஒரு தலைவர். ஆமாம், நம்ம பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு நிலைமையில தவிக்கிறதுக்கான காரணம் என்ன? அது குற்ற உணர்ச்சியா, பகையா, இல்லை பயமான்னு நிறைய கேள்விகள் வந்திருக்கு. இப்படி கேள்விகள் வர்றதுக்கு காரணமான சம்பவங்கள் என்ன, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை புரிஞ்சுக்க தொடங்குறதுக்கு முன்னாடி நாம் ஆரம்பிக்க வேண்டிய வருஷம் வந்து 2017. அப்போ முதல்வராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா இறக்குறாங்க. அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் ஆக்டிங் முதலமைச்சராக போடப்படுறார். அப்போது சரி, சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து உங்களை மறுபடியும் முதலமைச்சராக்கிக்கலாம், இப்போ ராஜினாமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை ராஜினாமா பண்ண வச்சுட்டாங்கன்னு குற்றம் சாட்டி மெரினா பீச்சில் இருக்கிற அம்மா சமாதியில் தியானம் இருந்தார் ஓபிஎஸ். அதன் தொடர்ச்சியாக தர்ம யுத்தம் நடந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த தர்ம யுத்தத்தில் நேர் எதிரிகளாக இருந்தாங்க சசிகலாவும் ஓ பன்னீர்செல்வமும். இப்படி ஒரு சண்டை நடந்தது. அதன் பிறகு சொத்து குவிப்பு வழக்கில் sasikala சிறைக்கு போக வேண்டிய கட்டாயம் வருது. அந்த சமயத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு எதிர்த்தரப்பாக இருந்த sasikala எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக அறிவிக்கிறாங்க. இப்போ sasikala சிறைக்கு போனதுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் பின்னாட்களில் இணக்கமாகறாங்க. அதிமுகவில் சசிகலாவுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற இடம் நோக்கி அதிமுக நகருது. அப்படி நகர்ந்த அதிமுகவின் தலைமை பொறுப்பாளர்களாக இவங்க இருவரும் செயல்படுறாங்க. அதிமுக ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வமும் இணை ஒருங்கிணைப்பாளராக எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்து செயல்படுறாங்க. அதாவது ஆட்சியின் தலைமை நான் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும், கட்சியின் தலைமை நீ அப்படின்னு ஓ பன்னீர்செல்வமும் நியமிக்கப்பட்டு அதிமுக நகர்ந்துட்டு இருந்தது. இந்த சமயத்தில் 2018 திமுக தலைவர் கருணாநிதி இறக்கிறார். இறந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கார். அப்போது ராஜாஜி ஹாலில் வச்சு அவருடைய இறுதி மரியாதைகள் நடந்துட்டு இருக்கு. புதைப்பதற்கு மெரினால இடம் கேட்குறாங்க, அதை தரமாட்டோம் அப்படிங்கிற சிக்கல் நடக்குது. கடைசி வரைக்கும் உயர்நீதிமன்றம் தலையிட்டு உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு அந்த உத்தரவை வாங்குறாங்க. முதல்வர் மேலே, அப்போ இருந்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மேலே குற்றச்சாட்டுகள் வருது. என்னன்னா, கலைஞருக்கு மெரினால இடம் தர மறுத்தார் அப்படின்னு அவர் மேலே குற்றச்சாட்டுகளை திமுக உடன்பிறப்புகள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகு 2020 எடப்பாடி பழனிசாமியோட தாயார் தவுசாயம்மாள் இறக்குறாங்க. இறந்த மரியாதையெல்லாம் ஊருக்கு போய் முடிச்சதுக்கு பிறகு சென்னை கிரீன்வே சாலையில் இருக்கிற அவருடைய இல்லத்தில் ஒரு தலைவர்கள்லாம் வந்து ஆறுதல் சொல்வதற்கான ஒரு நினைவு கூட்டம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதற்கு ஸ்டாலின் தன் உடன்பிறப்புகளோட துரைமுருகன் உள்ளிட்ட திமுக தலைவர்களோட போய் நேரில் இருந்து சந்தித்து ஆறுதல் சொல்லிட்டு வரார். ஒரு அருமையான படம் ஒன்று ரிலீஸ் ஆகுது. ஒரே ஃப்ரேமில் எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர், அதாவது முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர் எல்லாரும் இருக்காங்க.
அப்படி ஒரு ஃப்ரேம் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வரவே இல்லை. இன்னும் ஒருபடி சொல்லப்போனால் ஒரே மேடையை கூட இந்த இருகட்சி தலைவர்களும் பகிர்ந்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு கடுமையான முரண் இருந்துச்சு இருகட்சி தலைவர்களுக்கு இடையில. எதிர்கட்சினா எதிரி கட்சி அப்படின்னு நினைக்கிற அளவுக்கான சண்டை அது. அப்படி இருந்த இடத்துல இருந்து மாறி இந்த முதல்வரோட அம்மா இறக்குறாங்க. அதுக்கு நேரில் போய் ஆறுதல் சொல்றார் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின். அதற்கு பிறகு 2021 தேர்தலில் ஸ்டாலின் முதல்வராகிறார், எதிர்கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். இப்படி ஒரு சமயத்தில் ஆட்சி ஏற்றுக்க போகிற உங்களுக்கு வாழ்த்துகள் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு ட்வீட் போடுறார். அதுக்கு ரொம்ப நன்றி, தமிழ்நாட்டை உயர்த்துவதற்கு எனக்கு உங்களுடைய ஆலோசனைகளும் தேவை அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார். இது ஆட்சி அமைஞ்ச சமயத்தில் எவ்வளவு பக்குவமாக ஸ்டாலின் ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு ஃபேஸாக தெரிஞ்சது. அதுக்கு பிறகு இது நல்லா இருக்குது, இது இப்படியே தொடர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த சமயம் கடந்த மே மாதம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரோட அப்பா செந்தமிழன் தவறுறாரு. அதுக்கு நேரடியாக போய் ஸ்டாலின் வந்து ஆறுதல் சொல்ல ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்கிற இந்த சூழலுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவித்ததோட அஃபிஷியலாக முதலமைச்சரின் செய்தி குறிப்பிலிருந்து ஒரு இரங்கல் செய்தி வருது. இரங்கல் செய்தியில் அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அப்படின்னு ஏதோ பொத்தாம் பொதுவாக பேச்சுக்கெல்லாம் இல்லாமல் திரு சீமான் அவர்களுக்குன்னு மென்ஷன் பண்ணி முதலமைச்சரோட அறிக்கை வருது. இதையும் நல்ல பரஸ்பரமான ஒரு ட்ரெண்டாக தான் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு அதிமுகவோட அவை முன்னவர் மதுசூதனன் ரொம்ப உடல்நலக்குறைவு வந்து அப்போலோவில் அட்மிட் பண்ணப்படுறார். இதற்கிடையில் sasikala பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆயிருந்தாங்க. வந்தப்போ உங்களுக்கு கிடைச்ச பெரிய வரவேற்புக்கு பிறகு அவங்க அதிமுகவில் பெரிய கலகத்தை உண்டு பண்ண போகிறாங்க அப்படி இப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் இல்லைங்க, நான் கொஞ்சம் நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்க போகிறேன் அப்படிங்கிற டோனில் sasikala அமைதியாக இருந்தாங்க. அதுக்கு பிறகு மதுசூதனனை பார்க்கறதுக்கு அவங்க ஹாஸ்பிட்டல் வரும்போது அங்கே உள்ள எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எடப்பாடி பழனிசாமிக்கும் sasikalaவுக்கும் அவங்க வெளியில் வந்ததுமே ஒரு சந்திப்பு நடக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி நடக்கவே இல்லை. சரி, இந்த முறை அது நடந்துரும் அப்படின்னு யோசிச்சாங்க. sasikala அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிட்டு வெளியில் வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எங்கே போனாருன்னே தெரியல, அவர் அந்த இடத்துல இல்லை, வெளியில் போயிட்டார் அப்படின்னு பின்னாடி தகவல்கள் வந்தது. எல்லார்கிட்டையும் இணக்கமாக இருக்க முடிஞ்சதா காமிச்சுக்கிட்ட அல்லது இருந்த எடப்பாடி பழனிசாமி sasikala கிட்ட இணக்கமாக இருக்க முடியலையா, அல்லது அமமுகவினர் குற்றம் சாட்டியபடி தன்னுடைய குற்றத்தை, அதாவது தான் துரோகம் இழைத்ததா சொல்லப்படுற குற்றத்தை உணர ஆரம்பிச்சிருக்காரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு கேள்விகள் வர ஆரம்பிச்சது. ஆஹா, இப்படி ஒரு சிக்கல் வருது அப்படின்னா இதை பேசி தீர்த்திடணுமே அப்படின்னு முடிவெடுத்து அதற்கு பிறகு அதிமுக செயல்வீரர்கள் கூட்டம், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பெரிய தலைவர்கள் கூட்டம், இந்த கூட்டமெல்லாம் நடந்தது. நடந்த முடிவுக்கு பிறகு மறுபடியும் sasikalaவுக்கு அதிமுகவில் இடமில்லை, sasikalaவுடனான பேச்சுவார்த்தைக்கு ஒருபோதும் வாய்ப்பில்லை அப்படின்னு திரும்பவும் அழுத்தமாக எடப்பாடி பழனிசாமியை பிரஸ் மீட்ல சொன்னார். அப்போ sasikalaவுக்கு மட்டும் நான் இணக்கமானவன் இல்லை அப்படின்னு காட்ட நினைக்கிறாரா? அப்போ பயப்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. இப்போ மதுசூதனன் உடல்நலக்குறைவாக இருந்தப்போ போய் பார்க்குறப்ப இப்படி நடந்ததா?
இறந்ததுக்கு பிறகு ஆறுதல் சொல்வதற்காகவும் நேரடியாக sasikala அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போதும் அப்போலோவில் நடந்த அதே சம்பவம் திரும்பவும் ரெப்ளிகேட் ஆகுது. எடப்பாடி பழனிசாமி அவங்களோட சந்திப்பை தவிர்க்கிறார், திட்டமிட்டு தவிர்க்கிறார், வேண்டாம் அப்படின்னு அவர் கிளம்பிடுறாரு. அதற்கு பிறகு மாலை நடந்த இறுதி ஊர்வலத்தில் ஓ பன்னீர்செல்வம் மட்டும் தனியாக நடந்து போன விஷுவல்ஸ் எல்லாம் கூட நாம பார்த்தோம். அப்போது முதல்வராக இருக்கும்போது தான் செய்த தவறுகள் அப்படின்னு சாட்டப்பட்ட குற்றங்களுக்கு பதில் சொல்ல முடியலையா, அல்லது sasikalaவுடனான சந்திப்பின் போது என்ன பேசுறதுன்னு தனக்கு தெரியலை, ஸோ அந்த சந்திப்பை நான் வந்து தவிர்க்கிறேன் அப்படின்னு நினைக்கிறாரான்னு இந்த கேள்வி திரும்ப அழுத்தமாச்சு. இப்படி இருந்த சூழ்நிலையில் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வத்தின் துணைவியார் விஜயலட்சுமி இறக்குறாங்க. அவங்க இறந்ததற்கு பிறகு எல்லா தலைவர்களும் ஆறுதல் சொல்கிறாங்க. குறிப்பாக ஸ்டாலின் தன் அமைச்சர் பெருமக்களோடு நேராக மருத்துவமனைக்கே போய் ஆறுதல் சொல்கிறாரு. இந்த படங்களும் அந்த பரஸ்பரமான நட்பு, தமிழ்நாட்டு அரசியல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பரஸ்பரமான உறவு தான் அரசியலில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்படியே தொடரட்டும், இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இதை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதே இடத்துக்கு sasikalaவும் வராங்க. sasikala வரும்போது விஜயலட்சுமியின் உடல் அங்கே இல்லை, ஊருக்கு அனுப்பப்பட்டாச்சு. ஆனாலும் மருத்துவமனையில் ஓபிஎஸ் இருக்காரு. அவரை நேரில் சந்தித்து கைகளை பிடிச்சி ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த படங்கள் பயங்கரமாக வைரல் ஆகுது. இந்த ரெண்டு படங்களையும் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், sasikala இன்னமும் அதிமுக கொடி பொருத்திய காரில் தான் வர்றாங்க. sasikala ஜெயிலிருந்து வெளியில் ரிலீஸ் ஆகி வரும்போது அந்த கொடியை பயன்படுத்தக்கூடாது, அதிமுகவின் கட்சி கொடியை அதிமுகவினர் தான் பயன்படுத்தணும், sasikala அதிமுகவினரே கிடையாது, அவங்க அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அப்படின்லாம் பண்ணி இந்த காரை மாற்றுங்க அவ்வளோ நடந்தது. ஆனால் இன்னமும் sasikala அதிமுக கட்சி கொடியை பொருத்திய காரில் தான் பயணிக்கிறார். அப்படி வந்த sasikala ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து ஆறுதல் சொல்லுகிற போது வெளியான போட்டோவில் எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஸ்டாலின் ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்கிற போது இருக்கிற படத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அப்போ எல்லோருக்கும் இணக்கமாக இருக்க முடியவில்லை அப்படின்னா இங்க ஏதோ ஒரு பயம் அல்லது ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி அல்லது ஏதோ ஒரு பகைமையை இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். தமிழக அரசியல்ல ஒரு நல்ல அரசியல் ட்ரெண்ட் செட் ஆயிருக்கு. எவ்வளவு பகைமை இருந்தாலும் சுகதுக்கங்கள்ல கூட நிற்கணும் அப்படிங்கிற அந்த நட்புறவை மறுபடியும் ட்ரெண்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஜெயலலிதா கருணாநிதி என்கிற இரண்டு பெரும் ஆளுமைகள் இருந்த அரசியல் களத்துல இல்லாமல் போன நட்புறவு இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி இருந்த சமயத்தில் மறுபடியும் ஒரு நல்ல அரசியல் செட் ஆகும்போது தன்னை அதில் கலந்து கொள்ள முடியாதவராக வைத்திருக்கிறார். அப்படி ஒரு குற்ற உணர்ச்சி என்ன, அப்படி ஒரு பகை என்ன, அப்படி என்ன பிரச்சனைங்கிறத இதற்கு மேலும் எடப்பாடி பழனிசாமி நேரடியாக வெளிப்படுத்தியாக வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய கேள்வி ஒன்று வந்து நிற்குது. என்னன்னா, பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற இந்த அமைதியும் இணக்கமும் ஏன் திமுகவிடமோ sasikalaவிடமோ இருக்க முடிவதில்லை? அதையும் தாண்டி ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் பழைய இடத்துக்கு நகர்வார், sasikala ஓ பன்னீர்செல்வம் கூட்டணி அமையும் அப்படின்னும் இந்த நிகழ்வுலேருந்து பேச்சு தொடங்குது. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியின் பதட்டம் அதிகரிப்பதற்கான சம்பவங்கள் தொடர்ந்துகிட்டே இருந்திருக்கு. அதில் ஒரு சம்பவமாக தான் நேற்றைய சம்பவமும் பார்க்கப்படுகிறது.
மொத்தத்தில் பாஜகவுடன் காட்ட முடிந்த இணக்கத்தை ஏன் திமுக அரசுடனோ sasikalaவுடனோ காட்ட முடியவில்லை? அப்படி என்ன பெருஞ்சிக்கல் நடந்துவிட்டது? மக்கள் மத்தியில் இதை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்பதுதான் இப்போ எல்லார் முன்னாடியும் நிற்கிற அந்த மில்லியன் டாலர் கேள்வி. மறுபடியும் இதே போல மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.